Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்னங்க பார்க்குறதுக்கு முட்டை பொரியல் மாதிரி இருக்குதுங்களா? முட்டை பொரியல் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தாங்க. ஆனால் முட்டை இல்லை, முருங்கைப்பூ பொரியல். எங்கள் வீட்டு முருங்கைப்பூவை தேவையான அளவு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை நிறைய க்ளீன் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஹெல்த்துக்கு எவ்வளோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சின்ன வெங்காயத்தோடு நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு குட்டி தக்காளியை டேஸ்ட்டுக்காக குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கிறேன். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இதோடு நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சிக்கன் மசாலாவை சேர்த்துன்னு இருக்கிறேன். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் முருங்கைப்பூவை வேக வச்சு எடுத்துன்னு இருக்கிறேன். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கை இலையை விட முருங்கைப்பூவில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தின்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருங்கைக்கீரையை நம்ம அதிகமாக வேக வச்சுட்டு அதனுடைய சத்துக்கள் அந்த தண்ணியிலே போயிடும். அதே போல் நம்ம அகத்திக்கீரையை சரியாக வேக வைக்கலைன்னா அதனுடைய சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. இதுதாங்க இந்த பழமொழியினுடைய அர்த்தம். முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. புரட்டாசி மாதன்றதுனாலனா முருங்கைப்பூ பொரியலில் முட்டையை சேர்க்கல. இல்லாட்டி ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுனா ரொம்ப அருமையாக இருக்கும். சூடான சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுடலாம். இந்த ஹெல்தி ஃபுட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் SANGEETHA ANBALAGAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.